சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
எத்தனை தடவை சொல்றேன், காதுல கேட்கலையா?
ஏன் ஏன் கத்துற?
உங்களுக்கு சாவனா பயம், எனக்கு இல்ல.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாத.
Welcome to great Kirikalan magic show.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அவனா நீ? இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, இப்போ சண்டை போடுற மூல இருக்க. சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, இப்போ சண்டை போடுற மூல இருக்க. சண்டைக்கு வாடா.
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான் மூஞ்சி.
ஹலோ மிஸ்டர் கடியம், பண்ருட்டி பலாப்பழத்து மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இன்னொரு தடவை லோன் கட்டாம என் முன்னாடி வந்து நின்னா எவன் முன்னாடி நிக்காத மாதிரி ஆயிடும்.
ஏய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
மூணு முழம் மல்லிகைப்பூ உன்னை முட்டைக்கண்ணால் பாக்குதடி முட்டைக்கண்ணு.
கொஞ்சம் மேல வா. இங்க இங்க இப்படி வா, ஏறுவா.
மல்லிகைப்பூ உன்னை முட்டை சொல்லி கேக்குதடி, அவ காவலுக்கு மட்டுமில்லையா?
எங்கேயுமே இருந்தது கிடையாது. உனக்கு அறிவில்லை.
அட பேயில போவான் நீ போ.
அக்கா, உங்க ஹஸ்பண்ட கோட்டர் வாங்கி குடிக்க சொல்லுங்க. அதெல்லாம் என்னெல்லாம் முடியாது. அதுக்கு நான் அதெல்லாம் எப்படி அலோவ் பண்ண முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே இல்ல. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அதெல்லாம் சுத்தமா ஒத்து.
என்ன மனுஷன்
துளி கூட அதுக்கான ஒத்துக்க மாட்டேன். சந்தோஷத்துல நீ விளங்காத.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
முடிச்சுக்கலாம், இத்தோட முடிச்சுக்கலாம். சுந்தர்சியும் ராகவா லாரன்ஸும் சேர்ந்து கடைசியா ஒரு படம் எடுங்க. அரண்மனையும் காஞ்சனாவும் சேர்த்து அர்ச்சனான்னு ஒரு பேய் படம் எடுங்க. அந்த கதையும் நானே சொல்லி கொடுக்குறேன். ஒரு ஊர்ல ஒரு அரண்மனை, அந்த அரண்மனை ஒரு பொண்ணு வாழ்றான். அந்த பொண்ணு பேர் தான் அர்ச்சனா. அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வயசு ஆகி ஆகி அந்த அரண்மனையிலையும் வாண்டியை போட்டு செத்து போயிடுறான். அதனால ஒரு பேய் மயிர் மட்டும் எதுவுமே இல்லை. பிரான்ச்சைஸை முடிச்சுக்கலாம். ஆனா கதை முடியுது முடிக்கு கோயில்ல ஒரு பாட்டு இருக்கணும். ஏன்டா பேய் எல்லாம் எதுக்கு கோயில்ல பாட்டு நீ கேட்கலாம். அந்த மயிர் பேச்சுல நீ கேட்க கூடாது. பிரான்ச்சைஸ் முடிக்கணும்னா அப்படிதான் முடிக்கணும். Franchise over, Archana the worship.
கிரிஞ்சுங்க, cringe of the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
ஜோ மூவில இருந்து எமோஷனல் வீடியோ பண்ணுங்க.
எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
இதோ உங்களுக்காக.
என் லைஃப்ல இனிமே நீ இல்லவே இல்ல. சத்தியமா சொல்றேன், போயிடு.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க.
ஃபெயிலியர் சாங் பண்ணுங்க ப்ரோ, பண்ணிடலாம் ப்ரோ. அத்த சாங் என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்றேங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
கனவுலையும் நினைக்கலடி ஏமாத்தி நீ விடுவனு தான். மண்ணு போட்டு மறைச்சாலும் உன் நினப்பு குறையாது மனசு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அக்கா, தங்கை தங்கை சாங்க்கு ரீல்ஸ் பண்ணுங்க. I love you Prithika, Abhinaya, Alfina, Aarthi, Keerthi Sri, Mithra. உங்களுக்காக இதோ.
லூசுரா?
லூஸ் இல்லனே, மென்டலு.
நீது மகிமலனுனே.
அடியே அருந்ததி, ஓ ரத்தத்தை குடி.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
வருவேண்டி.
முடியாது.
வருவேண்டி.
விட மாட்டேன்.
உயிரை எடுப்பேண்டி.
மூளை கட்ட போல, ஏ முட்டா போல, ஏ மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா.
Thank you, thank you, thank you.